அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. முதல்ல கடந்த வாரம் நாம பார்த்த ஒரு நாள் கழிந்தது புதுமைப்பித்தன் அவர்களுடைய சிறுகதையை பற்றி என்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு அதுக்கப்புறமா இந்த வார கதைக்கு போகலாம் அப்படின்னு. புதுமைப்பித்தன் அவர்கள்கிட்ட எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, அவருடைய கதைகள் வந்து கற்பனைன்னு நீங்க சொல்ல முடியாது. அது எப்படின்னா, இப்படி எடுத்துக்கலாமே, ஜெயகாந்தனுடைய அக்னி பிரவேசம், இதை நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லை கேட்டிருப்பீங்க. அது வந்து இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படித்தான் சமுதாயம் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு கதை. ஆனா புதுமைப்பித்தன் அவர்களுடைய கிட்டத்தட்ட எல்லா கதைகளுமே பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க நடந்தது, இப்படி தாங்க நடக்கும், இப்படி தாங்க நடந்துட்டு இருக்கு, இதுதான் யதார்த்தம். அதையும் வந்து எந்த விதமான அந்த அலங்காரங்களும் இல்லாமல், நீங்க ஒரு வித்தியாசம் கவனிச்சிருக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன கதைகளுக்கும் இப்போ சொன்ன கதைக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, இது பெரும்பாலும் ஆக்ஷன் பிளாக்கா டயலாகாவே போகும். அந்த பேக்ரவுண்ட் அப்படின்றது எதுவுமே பெருசா அது இருக்காது. அதனால தான் டக்கு டக்கு டக்குன்னு வெறும் வசனங்களால, இதை தான் வந்து தவளை பாய்ச்சல் நடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவன் அப்போது அங்கு மோட்டு வலையை ஒண்ணாந்து பார்த்தான், அங்கிருந்து ஒரு தவளை கத்தியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதுல இருக்கவே இருக்காது. கதைக்கு தேவையா அது வரும், மற்றபடி டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கும் அந்த கதை. இதுதான் வந்து புதுமை பித்தனுடைய ஒரு ஸ்டைல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சரி, இப்போ அந்த கதையில முருகதாசர் அவரும் வந்து ஒரு பெரிய நாவல் எழுதணும், அதுலேருந்து ராயல்ட்டி வரும், அதை வச்சு காலம் தள்ளலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா அது வரைக்கும் சோத்துக்கு என்ன பண்றது, இந்த ஐடியலிசம். இதை பாருங்க, நான் வந்து ஒரு பெரிய எழுத்தாளனுங்க, எப்படியாவது ஒரு நாவலை எழுதி பப்ளிஷ் பண்ணிட்டேன்னா போதும் அப்படின்னு அந்த கனவை நோக்கியே ஓடிக்கொண்டு இருக்காமல் முதல்ல காலை ஊனிக்கணும் தம்பி, அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஜம்ப் பண்ண முடியும். காலே சரியா ஊனாம எங்கேருந்து குதிக்கிறது அப்படின்றது அந்த யதார்த்தத்தை. இன்ஃபேக்ட் இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஜென்சி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து இந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ரைட்டுங்க, உங்க கனவை நோக்கி நீங்க பயணப்படுங்கள், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த பயணப்படுகின்ற வரைக்கும் வழிச்செலவுக்கு ஏதாவது வேணும்ல, அதுக்கு வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு ஏதாவது வேணும். இல்லைங்க, நான் வந்து இதுதான் என்னுடைய லட்சியம், அது மட்டும்தான், அதை தவிர வேற எதுவும் கிடையாது அப்படின்னா ஒருவேளை சக்சீட் ஆக முடியலைன்னா என்ன பண்றது அப்படின்றத நம்ம யோசிக்கணும். பெரும்பாலும் நடுத்தர, கீழ் நடுத்தர, மத்திய நடுத்தர, ஏழை எளிய மக்களுடைய பிரச்சனையே இதுதான். நான் வந்து ஒரு பெரிய கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ஒருவேளை என்னால் வந்து டீமில் நுழைய முடியலன்னு சொன்னால் அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை என்ன? இதுக்காகவே நான் வந்து எஃபர்ட் எல்லாம் போட்டுட்டு பத்து வருஷம் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் என்னை யாருமே ஏலத்தில் எடுக்கலை, டீமில் சேர்க்கலை அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நான் வாழ்க்கையை எப்படி நடத்துவது? இதே மாதிரி தான் இசை அப்படின்றதும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது மார்கழி மாதம் அப்படின்றதெல்லாம் இன்னும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பெரிய இசை கலைஞர்கள் அப்படின்னு வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நல்ல வசதி படைத்த குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் பெரும்பாலானவர்கள் இருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து இன்ஜினியரிங், டாக்டர் அது படித்தவங்கெல்லாம் வராங்க. ஏன்னா இதில் சக்சீட் ஆக முடியாட்டாலும் அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு ஹோல்டு இருக்குது. அது இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? அண்டு இன்னைக்கு எந்த ஃபீல்டுனாலும் நுழையணும் அப்படின்னா அதுக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுகின்றது. அது இல்லாத மக்களால் என்ன பண்ண முடியும்? திறமை மட்டுமே வந்து ஒளிமயமான வாழ்க்கைக்கு வழிகாட்டும். அன்ஃபார்ச்சுனேட்லி அப்படி சொல்ல முடியல நம்ம நாட்டில். இதில் இன்னொன்று கவனிக்கணும், இந்த அன்றாடங்காட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தினமும் வேலைக்கு போயிட்டு கூலி வாங்கிட்டு வந்து சாயங்காலம் சமைக்கிறது அப்படின்னு. ஆனால் மாத சம்பளம் வாங்குறவர்களுடைய நிலைமையும் இப்படித்தான் இருக்கின்றது. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்கில் எழுதினார் அப்படின்னு நினைக்கிறேன், பொங்கல் இதழில். எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் இன்னைக்கும் பல பேருடைய நிலைமை இப்படித்தான் இருக்கின்றது. ஆனாலும் அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க. இந்த ஐம்பது பைசாவை காப்பி பொடி கடையில் கொடுத்துட்டு காப்பி பொடி வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க மனைவி. இல்லை, இது அந்த கடைக்காருக்கு, மளிகை கடைக்காரருக்கு கொடுக்கறதுக்காக வாங்கி திங்கக்கிழமை தான் தவணை சொல்லிட்டு வந்திருக்கீங்களாமே, அது பார்த்துக்கலாம். அப்போது அது வரைக்கும் என்னங்க இது, இன்னும் ரெண்டு நாள் இருக்கு, ஆறு மூணு நாள் இருக்கு, இதெல்லாம் சமாளிக்க முடியாதா? எவ்வளோ சமாளிச்சிட்டோம், இதை சமாளிக்க முடியாதா அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கு பாருங்க. இதுதான் வந்து நாம எல்லாரும் கத்துக்க வேண்டிய விஷயம். என்ன பெருசாகிட போகுது? அது திங்கக்கிழமை தவணை சொல்லியிருக்கோம், திங்கக்கிழமைக்குள்ள அந்த கடவுள் ஏதாவது வழி காமிக்க மாட்டானா, இல்லை இந்த மாதிரி யாராவது இன்னொரு ஃப்ரெண்டு இடிச்ச வாயன் வந்து மாட்ட மாட்டானா அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். தினம் தினம் போராட்டம். அவர் வந்து இந்த வரவேற்பறை கம் எல்லாம் அந்த அறையிலேருந்து சமையல் அறைக்கு போறதே ஒரு போராட்டம். ஆனாலும் வாழ்க்கையில வந்து அவநம்பிக்கை வைக்கல, ஐயோன்னு சோர்ந்து போய் உக்காந்துடல, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்றைக்கு நமக்கு. ரைட், இன்றைய கதை நொண்டி பிள்ளையார். உன்னை கேஎம்பி சொல்வார், இது வந்து பதினொன்னாவதுல துணை பாடமாக வந்தது அப்படின்னு. எந்த பாடமா வந்தா என்னங்க, இது வாழ்க்கைக்கு நமக்கு கொடுக்கின்ற ஒரு பாடம், அவ்வளவுதான். ஒரு பெரிய புளிய மரம், மிகப்பெரிய மரம், அது அடியில் நிழல் இருக்கு, அது நல்ல கொளுத்துற வெயில் காலம். அது அடியில் ஒரு பிச்சைக்காரர், யாசகம் கேட்பவர் அப்படி சொல்லணும் தான் நினைக்கிறேன். ஆனால் கதையில் அவர் என்ன எழுதியிருக்காரோ அதை தாங்க நாம சொல்ல முடியும். அந்த பிச்சைக்காரன் வந்து படுத்திருக்கான். அவருக்கு வந்து கால் கொஞ்சம் ஊனம். நொண்டின்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லாதீங்க, கதையில் அப்படி தான் எழுதியிருக்காரு, அதனால அப்படி தான் சொல்லணும்.
அதனால எங்கேயும் போக முடியல, வெயில் வேற வாட்டுது, அந்த நிழல்ல ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. பக்கத்துலேயே வந்து ஒரு அம்மா பூ கட்டுறவங்க, அவங்க ரெகுலராக அந்த மரத்தடியில் தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ஒரு பொம்மையை விற்கிறவர் அப்பாடா அப்படின்னு அந்த வெயிலில் இளைப்பாறுவதற்காக அந்த கூடையை கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்கார்றாருங்க. அப்போ அந்த பொம்மையெல்லாம் பார்க்குறாரு. அதில் ஒரு பிள்ளையார் பொம்மை இருந்திருக்கு. அந்த பிள்ளையார் பொம்மை வந்து எப்படியோ தெரியல கொஞ்சம் உடஞ்சிடுச்சு. இந்த உடஞ்ச பொம்மையை யார் வாங்குவாங்க? அதனால இது என்ன பண்ணுறது, இதை வேற வந்து சுமந்துட்டு போனோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளையார் பொம்மையை, உடைந்த பிள்ளையார் பொம்மையை அவர் கீழே எடுத்து வச்சிடுறாரு. வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த கூடையை தலையில வச்சுட்டு அவர் வியாபாரத்துக்கு போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பிச்சைக்காரன் எழுந்து பார்க்குறான், எதிர்க்க அந்த பிள்ளையார் பொம்மை இருக்கு. அதை பார்க்கும்போது அது கொஞ்சம் மூலியாயிருக்கிறது தெரியுது. <laughs> நானும் ஊனம் நீயும் ஊனமா அப்படின்ட்டு அந்த பிள்ளையார் பொம்மை மேலே இந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு பாசம் வந்து விடுகின்றது. அப்போ பார்த்தீங்கன்னா லாரி ஒன்று வருதுங்க. அதில் வந்து செங்கல் எல்லாம் ஏற்றிட்டு வராங்க. அவங்க பார்க்குறாங்க, இவன் பிள்ளையார் பொம்மை வச்சிருக்காரு அப்படின்ன உடனே அவங்க ஒரு நாலஞ்சு செங்கலை கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, மூணு செங்கலை அப்படி ரெண்டு சைடில் ஒன்று மேலே பின்னாடி அப்படின்னு வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த பிள்ளையார் பொம்மையை வச்சிடறாரு அந்த மரத்தடியில். அவ்வளோ பாசம் வந்துருச்சு அவருக்கு. நீ எங்கேயும் இருக்காத, நிழல்ல இந்த தூசு தும்பு படாமல் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக. அப்போது அந்த பூக்காரம்மா பார்க்குறாங்க, அடடே பிள்ளையாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணுக்கு பூவை கிள்ளி கொடுக்குறாங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிச்சைக்கு போவார், வருவார். இந்த அம்மாவும் வந்து தினைக்கும் கொஞ்சம் பூ கொடுப்பாங்க. ஒரு நாள் யாரோ ஒருத்தர் வந்து ரொம்ப அவசரமாக ஏதோ ஒரு காரியமாக போகிறாருங்க. அப்போ வந்து இந்த ஒரு மூணு செங்கலுக்கு நடுவில் ஒரு பிள்ளையார் இருக்கிறத பார்க்குறாரு. தாண்டினவர் மறுபடியும் வந்து அப்படி கூட்டிங்கன்னு மூணு தோப்பு கரணம் போட்டு, பிள்ளையாரப்பா நான் போன காரியம் ஜெயிக்கணும் அப்படின்னு வேண்டிங்கன்னு போகிறாருங்க. போகிறாரு, ஜெயமோ ஜெயம். ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. இங்கே வந்து பிள்ளையாரை சுற்றி வராரு, அவருக்கு வந்து ஏதோ படையல் வைக்கணும் அப்படின்றாரு. இது வந்து செவி வழி செய்தியாக அந்த ஊருக்குள்ளெல்லாம் பரவிடுது. எல்லாரும் வந்து அந்த பிள்ளையார் கோவில் அந்த மூணு செங்கல் அங்கே வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிள்ளையார் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த பிள்ளையார். அவருக்கு ஒரு பேரே வச்சிடுறாங்க, நொண்டி பிள்ளையார் அப்படின்னு. ஏன்னா இப்போ அந்த பிச்சைக்காரர் வந்து பிச்சைக்கெல்லாம் போகிறதில்ல, கோவிலுக்கு பூஜை பண்ணுறது, யாரோ ஏதோ கொடுக்கறது, அதை வச்சுட்டு அவர் அங்கேயே தங்கிட்டார். ஸோ அவரும் நொண்டி, பிள்ளையாரும் நொண்டின்றதுனால அந்த பிள்ளையாருடைய பேர் வந்து நொண்டி பிள்ளையார் அப்படின்னு ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நல்ல கூட்டம் அதிகமாயிடுச்சு. இந்த பூக்காரமாவுக்கும் நல்ல வியாபாரம், பக்தர்கள் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் வந்து காலை மாலை அப்படின்னு இரு வேளைகளும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. ஏதோ தட்டில் விடுற காசு, அதில் வந்து பிள்ளையாருக்கு மாலை வாங்குறது, அதுக்கப்புறம் அந்த விளக்கு ஏற்றி வைக்கிறது, அந்த கற்பூரம் ஏற்றுறது, அது வாழைப்பழம் ஊதுவத்தி, இந்த செலவெல்லாம் போக ஏதாவது மீந்ததுன்னா அவருடைய ஜீவனத்துக்கும் அதை அப்படியே தள்ளிட்டு போதுங்க.
இப்போ ரொம்ப ஃபேமஸ் நொண்டி பிள்ளையார், எல்லாரும் வேண்டிங்கன்னு இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாருமா சேர்ந்து என்னங்க இது இவ்வளோ சக்தி வாய்ந்த பிள்ளையார், அவரை போயிட்டு நீங்கள் மழையிலையும் காத்துலையும் இந்த மாதிரி மூணு செங்கல்ல நிறுத்தி வச்சிருக்கமே, நமக்கு எவ்வளோ செஞ்சிட்டு இருக்காரு, அந்த கடவுளுக்கு நாம ஏதாவது செய்யக்கூடாதா அப்படின்னு பக்தர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஏதோ பணம் போட்டு ஒரு கோவிலை கட்டணும் அப்படின்றாங்க. சின்னதாக ஒரு கோவில், நம்ம அங்கங்கே தெருமுக்கில் அப்படிலாம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி சின்னதாக ஒரு கோவிலை கட்டிட்டு இவர் வந்து நிரந்தர பூசாரி ஆகி விடுகின்றார் இந்த பிச்சைக்காரர். எப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து ஏதோ இந்த காக்கி கலர் கவரில் ஒரு கடுதாசி வருது. அதில் வந்து டு இந்த பூசாரி நொண்டி பிள்ளையார் கோவில் அப்படின்னு வந்திருக்குங்க. இவருக்கு எழுத படிக்க தெரியல, அதனால் இது என்ன வந்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிலில் அங்கே மேலே இந்த இரவாணத்தில் சொருகி வைக்கிறதுன்னுவாங்க, அந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல சொருகி வச்சிருக்காரு. கொஞ்ச நாள் போன பிறகு அந்த அரசு வாகனம் ஒன்று வருது. அதுலேருந்து அதிகாரிகள்லாம் இறங்குறாங்க. யார் இங்கே நொண்டி பிள்ளையார் கோயில் பூசாரி அப்படின்றாங்க. நான் தாங்க ஐயா அப்படின்னாங்க. அந்த கணக்கெல்லாம் ரெடியாக இருக்கா? கணக்கா? என்ன கணக்கு? என்ன என்ன கணக்கு? அதாங்க இந்த மாதிரி உங்கள் கோவில் கணக்கு வழக்கெல்லாம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணணும், அதை நாங்கள் செக் பண்ணணும் அப்படின்ட்டு கடுதாசி அனுப்பிச்சிருந்தோமே. ஐயா அது எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க, அதெல்லாம் எனக்கு தெரில. அப்படியா, சரி ரைட்டு, இப்போ அந்த கணக்கு வழக்கு நோட்டெல்லாம் எடுங்க பார்க்கலாம். கணக்கு வழக்கு நோட்டா? அது என்ன நோட்டு? அப்படிலாம் ஒன்றும் கிடையாதே. என்ன ஒன்றும் கிடையாதா? ஏப்பா ஜனங்கள்லாம் வந்து எவ்வளோ கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அந்த வருமானம்லாம் என்ன ஆகுது, என்ன செலவு பண்ணுறீங்க, இது எப்படி செலவு பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து நாங்கள் பார்க்க வேணாமா? ஏங்க என்னங்க வருமானம், ஏதோ வராங்க தட்டில் போடுறாங்க, அது வந்து தினைக்கும் பிள்ளையாருக்கு வந்து மாலை வாங்கணும், பூ வாங்கணும், பழம் வாங்கணும், ஊதுவத்தி வாங்கணும், அதுக்கப்புறம் சூடம் கொளுத்தணும், அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றணும், அதுக்கு எண்ணெய் வாங்கணும், திரி வாங்கணும், அதுக்கப்புறம் அந்த கழுவி தள்ளணும், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் போக என்னங்க மிஞ்ச போகுது, அது ஏதோ என் சாப்பாட்டுக்கு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வேற எதுவும் ஒன்றும் இல்லைங்க. என்ன வேற எதுவும் ஒன்றும் இல்லைன்ற, உன் இஷ்டத்துக்கு மக்கள் பணத்தெல்லாம் நீ இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு அதிகாரி. ஐயா இது ஏன் கோயிலுங்க, இதில் என்ன வருது அப்படின்றத நான் தான் செலவு பண்ணுவேன், இதில் வேற யாரை கேட்கணும் அப்படின்னு அதிகாரி கோவம் வந்துருச்சு. என்ன உன் கோவிலா, என்ன நினச்சிட்டு பேசுகிறேன்? இந்த இடம் இருக்குதுல்ல, இது அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம். தோ இந்த கட்டடம் கட்டிக்கிறிய, இந்த கட்டடம் கட்டினது மக்களுடைய பணம். தினைக்கும் தட்டில் போடுறாங்களே அது மக்களுடைய பணம். அப்போ அதுக்கெல்லாம் கணக்கு வேணாமா அப்படின்னு ஆமா அப்படியே ரொம்ப நேர்மையா நியாயமா கேட்கிறார் அந்த அதிகாரி. சொல்றாரு, இல்லைங்க இது வந்து ஏதோ ஜனங்கள்லாம் வந்தாங்க, கோயில் கட்டணும்னு சொன்னாங்க, சாமி வந்து அவங்களுக்கு நல்லது பண்றாங்க, அதனால கட்டினாங்க, அதெல்லாம் கிடையாது. மக்கள் பணத்துல வந்து இது மாதிரிலாம் விளையாடக்கூடாது, கணக்கு வேணும், இந்த கோவிலை வந்து நாங்கள் எடுத்துக்க போறோம், நீங்க வந்து உடனே கிளம்ப வேண்டியது, இது வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமாகிவிட்டது அப்படின்றாரு.
அந்த பிச்சைக்காரர் கம் அந்த நொண்டி பிள்ளையார் பூசாரி பார்க்குறாரு. சரிங்க, இந்த இடம் அரசாங்கத்துக்கு சொந்தமானது, இந்த கட்டடம் கட்டிக்கிறோமே இது வந்து மக்கள் காசு கொடுத்து கட்டினாங்க, தினைக்கும் நடக்கிற பூஜை கூட சரி மக்கள் கொடுக்குற காசுல தான் நடக்குது. ஆனா உள்ளகிறார்ல பிள்ளையாரு, அவர் எனக்கு சொந்தமானவர், அவரை நீங்க எடுத்துக்க முடியாது அப்படின்ட்டு அந்த நொண்டி பிள்ளையார் அந்த சின்ன சிலர்கள் அதை எடுத்துக்கின்னு அந்த பூசாரி வெளில போயிடுறாரு. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.